நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது Captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
ஸோ கிங்ஸ்டன் ப்ரொமோஷனுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இங்கே மாலில் வந்து ஈவினிங் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். 7th release ஆகுது. ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸாகவே இந்த பிரம்மாண்டமும் இந்த சிஜியும் இந்த விஷுவல்ஸும் ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு ஒர்க்காக இருக்கும். ஸோ இந்த ஃபிலிமை வந்து மார்ச் 7 ரிலீஸ் ஆகுது, நெக்ஸ்ட் ஃப்ரைடே. ஸோ அதனால we come to Coimbatore to promote Kingston.
So கிங்ஸ்டனுக்காக ப்ரொமோஷனுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கோம். அண்ட் கிங்ஸ்டன் வந்து மார்ச் 7 ரிலீஸ் ஆகுது. தமிழ் சினிமால இது ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட் மூவியாக இருக்கும் டெஃபினட்டாக. ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் டெஃபினட்டாக. அண்ட் ஒரு ரூட்டடான ஒரு சப்ஜெக்ட் இது கிங்ஸ்டன். எல்லாராலையும் ஒரு மீனவ குடும்பத்துல இருந்து இருக்கிற இது, அங்க என்ன கஷ்டப்படுறாங்க எல்லாத்த பத்தியும் இதுல சொல்லியிருக்காங்க. அண்ட் டைரக்டர் கூட அவருக்கு இது டெபியூ மூவி, ஃபர்ஸ்ட் மூவி, நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாரும் மார்ச் 7 பார்க்கணும்.
ஒரு horror adventure film, zombie portions இருக்கும், ஒரு ஹாரர் போர்ஷன் இருக்கும், ஒரு அட்வென்ச்சரும் இருக்கும். ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிலிம். இந்தியன் சினிமால டெஃபினட்டா ஒரு புது அட்டெம்ப்டா இருக்கும் இந்த ஃபிலிம். ஸோ அதான் we so looking forward for March 7. படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதோடைய இந்த வேர்ல்டே ரொம்ப புதுசு. ஒரு கடலுக்குள்ளேயே ஒரு உலகம் ஓப்பன் ஆகும். இது வரைக்கும் இந்தியன் சினிமால கடலுக்குள்ள ஹாரர் யாரும் பண்ணல. This the first film. So Indian சினிமாலே first time horror, ஒரு சி அட்வென்ச்சர் ஃபேண்டசி ஹாரர் இருக்கும். அதனால அந்த கடல்ல ஷூட் பண்றது ஒரு பெரிய சேலஞ்சாகவும் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. கடல்ல, கடலுக்கு அடியில், அண்டர் வாட்டரு, ஒரு லான்ச்ல ஒரு கப்பல், அந்த லான்ச் செட்டே வந்து ஒரு பெரிய செட்டு போட்டிருந்தோம் ஹைட்ராலிக்ஸோட. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் பிரம்மாண்டம் டெஃபினட்டா இருக்கும் அந்த படத்துல.
ஹாரர் மூவி பண்ணியிருக்கீங்க?
ஆமா, டார்லிங் பண்ணேன். டார்லிங் அப்புறம் இப்பதான் நான் ஹாரர் மூவி அந்த ரிலீஸ் ஆக போகுது. ஸோ டார்லிங் அப்புறம் இப்போ என்னோட 25th film தான் ஹாரர் ஜானர் டச் பண்றேன்.
அது ஃபன் ஃபிலிம் இது எப்படி?
அது ஒரு காமெடி, பாய் டு ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தின ஃபிலிம். அதுல ஒரு ஹாரர் அப்படி இருந்துச்சு. டார்லிங் ஒரு காமெடி அது. இது வந்து ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான ஃபிலிம். இப்போ ஒரு இந்தியானா ஜோன்ஸோ இல்ல ஒரு ஹாரி பாட்டரோ இல்ல ஒரு பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம் இது. ஸோ நீங்க அந்த உலகத்தை வந்து நீங்க சில்வர் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரம்மாண்டமும் இப்படி ஒரு படமான உங்களுக்கு டெஃபினட்டா தோணும். அந்த விஷுவல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஹாரர் அட்வென்ச்சர் அப்படின்னா ஹாரர்லாம் இருக்கும், டிஃபிகல்ட் இருக்கும். அட்வென்ச்சர் ரெண்டும் காம்பினேஷன்ல வரும்போது நீங்க நிறைய சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுவீங்க.
எல்லாமே அந்த கப்பலோட செட்டை நாங்க கிரியேட் பண்றதே பெரிய பட்ஜெட்டும் ஒரு பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. அப்புறம் அதை சிஜில ஒர்க் பண்றது, திருப்பி கடலுக்குள்ள போய் ஷூட் பண்ணது, கடலுக்கு அடியில ஷூட் பண்ணது, இந்த மாதிரி அண்டர் வாட்டர் ஷூட்டிங்கு, அதுக்கு ஒரு பாம்பேல இருந்த டீம். ஸோ பெரிய பொருட்செலவுல தான் இந்த படம் வந்து பண்ணிருக்கோம். ஒரு பெரிய பட்ஜெட்ல பண்ணிருக்கோம் அந்த ஃபிலிம். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன், பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உடைய ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த கிங்ஸ்டன். ஸோ ஒரு இந்தியன் சினிமால எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
இது பட்ஜெட்ல.
ஆமா, இல்ல அது எப்படி சொல்றது, இந்த ஃபிலிமை நான் திருப்பி வேற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் பிச் பண்ணி இந்த பிசினஸை பேசி இந்த எக்கனாமிக்ஸ் எல்லாம் சரி பண்ணி நம்ம பண்ண முடியாது. ஸோ நம்மளே பண்ணலான்ற போது ஜி ஸ்டுடியோஸும் நம்மளும் சேர்ந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க இந்த படத்துக்கு. நாங்க என்ன விஷுவல் நினைச்சோமோ அந்த விஷுவலை நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம்.
கான்செப்ட்
ஒரு சபிக்கப்பட்ட கடல், ஒரு மீனவ கிராமம், அவங்களால ஒரு மீனவ கிராமத்தால மீன் பிடிக்க உள்ள போக முடியாது. ஏன்னா அந்த கடலே ஒரு அமானுஷ்யமா இருக்கும், ஒரு சபிக்கப்பட்ட கடலா இருக்கும், அந்த கடலுக்குள்ள போகவே முடியாது. ஸோ அந்த பெயினையும் அவங்க எப்படி அந்த கடலுக்குள்ள ஒரு பையன் வந்து போய் அந்த ஊரை வந்து காப்பாற்ற பிளான் பண்ணுவான். அப்போ அவங்கள எல்லாருமே அந்த டீம்மேட்ஸ் எல்லாம் சேர்ந்து போவோம். அந்த கடல் அவங்களுக்கு என்ன காமிக்கும், அங்கிருந்து என்ன ஆகும் அந்த கடல்ல, பயங்கர ஒரு மிஸ்டீரியஸாகவும் அந்த ஹாரர் அட்வென்ச்சராகவும் இருக்கும்.
ஹாலிவுட் இதை பத்தி கடல் சார்ந்த எல்லாமே வந்து ரொம்ப அட்வென்ச்சரா இருக்கும். சமீபத்தில் வந்த நம்ம அவதார் வந்து எல்லாமே வந்து இது என்ன வித்தியாசம் நம்ம தமிழ்ல எடுத்துருக்காங்க?
தமிழ்ல என்னன்னா, ஹாலிவுட் வந்து அவங்களுடைய பாட்டி கதைகள் எடுப்பாங்க. பைரட்ஸ்ன்றது அவங்க ஊருடைய ஒரு பாட்டி கதைகள் மாதிரி, இந்த மாதிரி பைரட்ஸ் இருப்பாங்க, அவங்க கொள்ளையடிப்பாங்க, கடல் கொள்ளையர்களை பத்தி எடுப்பாங்க. ஹாரி பாட்டர்ல பாத்தீங்கன்னா அவங்க மேஜிக் ரூம், ஒரு விச்சு, அதை வச்சு which craft வச்சு படம் பண்ணியிருப்பாங்க. நம்ம படம் வந்து நம்ம ஊருடைய நேட்டிவ், நம்ம ஊர்ல ஒரு தூத்துக்குடி பக்கத்துல இருக்கிற ஒரு மீனவ கிராமத்துல என்ன நடக்குது, அதோடைய நேட்டிவிட்டி என்ன, நம்ம ஊரோட கல்ச்சர் என்ன, அதுல வந்து கடல் அடக்கம்னு ஒண்ணு இருக்கு, கடல் அடக்கம்னா என்ன, அதுல இருந்து என்ன ஆகுது. ஸோ பக்கா நம்ம ஊர் கதை அது, அதை ஹாலிவுட் தரத்துல பிரசன்ட் பண்ணிருக்கு.
நம்ம ஊர் கதைகள் ஃபேண்டசி ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அது எப்படி ஒர்க் அவுட் பண்ணீங்க?
டெஃபினட்டா அந்த மாதிரி ஃபிலிம்ஸ்க்கு நம்ம ஊர்ல பயங்கரமான ஒரு இப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு. இப்போ ஒரு காந்தாராவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு பாகுபலியா இருக்கட்டும், நம்ம இந்தியன், இப்போ ஒரு இந்தியன் ராஜாவுடைய கதை, ஒரு இந்தியன் ஸ்பிரிச்சுவல் கதை, அந்த மாதிரி நம்ம ஊருடைய கதை இது.
நடிகர் பட்டாளம்லாம் கூட எப்படி இருக்கு?
எல்லாருமே நல்ல ஆக்டர்ஸ், லைக் திவ்யா பாரதியா இருக்கட்டும், ஆண்டனின்னு ஒரு ஆக்டர், ராஜேஷ், அப்புறம் Azhagam Perumal sir, Arun, Chetan, Kumaravel sir. So அந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கு படத்துல.
நீங்க எப்பவுமே காதல் படம் அதிகமா நடிக்கிறீங்க. இந்த தடவை எப்படி?
லவ் ஃபிலிம், சி லவ் வந்து ஒரு ஏரியா இந்த படத்துல இருக்கும், but love is not the focus. இப்போ அவங்களுக்குமே ஒரு பெரிய, திவ்யாக்குமே ஒரு பெரிய ஆக்டிங் ஸ்கோப் இருக்கு, ஒரு ஆக்ஷன் இருக்கு. ஸோ பொண்ணுங்களுக்கு பெருசா ஆக்ஷன் நிறைய படங்கள்ல வந்து ஸ்கோப் இருக்காது. பட் இந்த வாட்டி அவங்களுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்றதுக்கு, அவங்க ஆக்ஷன் இதுக்கு எல்லாமே இருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அந்த ஃபிலிம்ல.
ஜிவி பிரகாஷ் உடைய படம் ஃபர்ஸ்ட் 25வது படம், உங்களுடைய மியூசிக் என்ன தனித்துவம்?
இதுல எல்லாமே ஸ்பெஷலா இருக்கும். இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், இந்த படத்தோட சாங்ஸா இருக்கட்டும், இந்த படத்தோட விஷுவல்ஸா இருக்கட்டும், நீங்க பார்க்காத ஒரு விஷுவலா இருக்கும். நீங்க அந்த ட்ரெய்லரோ டீசரோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்தியன் சினிமால அப்படி ஒண்ணு பார்த்திருக்க மாட்டீங்க, வேற ஒரு விஷுவலா இருக்கும்.
படம் கடந்த 25 படம்
டெக்னிக்கலி ஒரு புது இன்னோவேஷன்.
டெக்னிக்கலா இந்த படத்துடைய ஷூட் பண்ணதே இந்த சிஜிக்காக ஷூட் பண்ணது, இந்த படத்துடைய கேமரா ஒர்க்கு, இதோட லென்ஸ் சாய்ஸஸ் எல்லாமே ரொம்ப டாப் நாட்சா இருக்கும். அதை வெனிஸ் கேமரால தான் ஷூட் பண்ணோம் இந்த படத்தை. குக் அனமாஃபிக்ல தான் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் இதோடைய சிஜி வந்து 1 இயர் ஒர்க் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அந்த சிஜி போர்ஷன்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு 1 இயர் பண்ணி நம்ம ஊர் டீமே பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட் ஜென் ஒரு டீம். ஸோ இது எல்லாமே இதுல புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படத்துல. அது விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க பார்க்காத ஒரு விஷுவலா தான் இருக்கும்.
ஹாரர் மூவி மியூசிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். அது ரொம்ப நீங்களே பண்றீங்க.
ஹாரர் அட்வென்ச்சர் இதுக்கு நான் பண்ணதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஜானருக்குள்ள மியூசிக்ல வரேன். ஸோ நம்ம ஒரு ஹாரி பாட்டர் ஸ்கோர் பண்ணா எப்படி பண்ணிருப்போன்றதை நான் ஒரு கமர்ஷியல் ஜோனுக்குள்ள கொண்டு வந்திருக்கேன். அதுதான் நான் கிங்ஸ்டன்ல ஸ்கோரா ட்ரை பண்ணியிருக்கேன்.
சார், நிறைய படம் பார்த்து பார்த்து ஹாரர் பார்க்கவே பயமே வரல. இந்த படத்துல எப்படி அது?
இது ஒரு ரெகுலர் ஃபிலிமே கிடையாது. இது ஒரு ரெகுலர் லவ் படமா கிடையாது. இது ஒரு ரெகுலர் காமெடி படமா கிடையாது. இது ஒரு ரெகுலர் பேய் படமா அதுவும் கிடையாது. இதுல எல்லாமே புதுமை இருக்கு. நீங்க புதுமையா ஒண்ணு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு நீங்க பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும்
ஆடியன்ஸ் அந்த ஃபீல் உணர்வாங்க.
அப்படின்னு நான் நம்புறேன்.
சார், இந்த நீ சொன்ன ஸ்டோரியில அஜித்தோட சிட்டிசன் படம் வந்து ஒரு சோசியல் மெசேஜாக ரொம்ப இம்பாக்டாக இருந்துச்சு. அப்படி ஏதாவது மெசேஜ்
மெசேஜ் இருக்கு இதுல, டெஃபினட்டா இருக்கு. ஆனா இதுல ஒரு ஸ்பிரிச்சுவல் கலந்த ஒரு மெசேஜ் இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, அது நீங்க படம்
ஸ்பிரிச்சுவல் மீன்ஸ் ஆன்மீகமா இல்லை மறை?
ஆன்மீகம் கிடையாது, அது ஒரு பாட்டி கதை தான் எடுத்திருக்கோம். ஆனா அதுல வந்து இந்த கடல் அடக்கம்ன்ற போது இப்ப அந்த ஊருக்கு நல்லது பண்ண ஒருத்தங்களை பத்தின சில விஷயங்கள் ஓப்பன் ஆகும். அது வந்து அவர் மேல ஒரு சுமத்தப்பட்ட பழியோ இல்லை ஏதோ ஒண்ணு வந்து அது கிளைமேக்ஸ்ல என்னவா மாறுது, அண்ட் அந்த ஊருக்கு அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அந்த ஊருக்கு அது அது என்னவா செய்ய போகுதுன்னு ஒரு ஊரோட கதை இது. ஒரு மித்து தான், மித்தாலஜி டெஃபினட்டா இருக்கும். ஆனா அதுல ஒரு ஃபேண்டசி.
எவ்வளோ தேட்டர் சார்?
டெஃபினட்டா will look at 300 theatres in Tamil Nadu. அப்புறம் ஆந்திராலையும் ரிலீஸ் ஆகுது படம். ஸோ தெலுங்குலையும் சாலிடான ரிலீஸ் இருக்கும். ஜி ஸ்டுடியோஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இப்போ தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்கோம், தெலுங்கு தியேட்ரிக்கலும் கொடுத்துருக்கோம். நல்ல நல்ல ரிலீஸ்ல தான் வரும்.
எத்தனை சாங்ஸ் சார்?
இந்த ஃபிலிம்ல 5 சாங்ஸ் இருக்கு. எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு ரெகுலரான சாங்கா இருக்காது. ஒரு டான்ஸ் சாங் கமர்ஷியல் இருக்கு, அதை தவிர்த்து எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு நியூவா இருக்கும்.
மேடம், பேச்சுலர் பண்றோம் அப்படி ஒன்றா இருக்கு. என்ன ஸ்பெஷலாக இருக்கும்?
நான் சொன்ன மாதிரி இதுல லுக்காவே எங்க ரெண்டு பேருக்குமே வேற மாதிரி இருக்கும். ரொம்ப ரூட்டடா இருக்கும். ஒரு தூத்துக்குடியில இருக்கிறவங்களோட லுக் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இதுல ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கு. அண்ட் எல்லாமே இதுல கம்ப்ளீட்டா பேச்சுலர்ல இருந்து இதுல வேற மாதிரி இருக்கும்.
இந்த படத்துக்கு ரிஸ்கான சீன் நிறைய நடிச்சிருக்க மாதிரி தெரியுது. ட்ரெய்லர் பார்க்கணும், அந்த அனுபவம்.
ஆமா, நிறைய ரோப் சீன்லாம் பண்ணோம் நாங்க எல்லாருமே. ஆல்சோ இதுல ஹாரருங்கிறதுனால நிறைய அந்த ஹெவி பிரெத்ஸ் எடுத்துட்டே இருக்கணும் ஃபுல்லா. ஏன்னா அது போயிட்டே இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஹாரர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹெவி பிரெத்ஸ் எடுப்போம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த மூவி வைஸ். லைக் டெக்னீஷியன்ஸும் சரி, ஆக்டர்ஸும் சரி, எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். ஸோ
ஜோடிக்கு ரொம்ப வரவேற்பு அதிகமாக இருக்கு.
ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கு.
ஆமா,
அது எந்த அளவுக்கு
சாரி,
உங்களுடைய காம்பினேஷனுக்கு ரொம்ப வரவேற்பு அதிகமாக இருக்கு. இந்த படத்துல லவ் அந்த மாதிரிலாம் எப்படி இருக்கு?
இதுல எல்லா எமோஷன்ஸுமே இருக்கு. ஸோ இதுல எல்லா எமோஷன்ஸுமே இருக்கு இந்த மூவில. நீங்க லவ்வும் இருக்கு, அந்த லவ்ல வர சண்டை இருக்கு, ஃபேமிலி ட்ராமா இருக்கு, ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரியும் இருக்கும் இந்த படத்துல, ஒரு இதை தேடுற மாதிரியும் இருக்கும். எல்லா எலிமெண்ட்ஸும் இந்த மூவில இருக்கு ஆக்சுவலா.
ஜி பிரகாஷ்னு ஒரு சமூக ஒரு அக்கறையா ஒரு கதையில ஒரு பேச்சுல இருக்கு படத்துல சார். இந்த படத்துல நம்ம என்ன எதிர்பார்க்கணும் சார்? சமுதாயத்துக்கு என்ன சொல்றீங்க?
டெஃபினட்டா இருக்கும். அந்த அதான் சொன்னல, ஒரு ஊர் சார்ந்த ஒரு கதைனால அந்த ஊருக்கான சில விஷயங்கள் டெஃபினட்டா டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இது வந்து ஒரு ஃபேண்டசி ஃபிலிம். ஸோ இது வந்து பேஸ்ட் ஆன் ஹாரர் அப்படின்றதுனால இது நம்மளுடைய எப்படி சொல்றது, இது ஒரு பாட்டி கதை தான். அதுல வந்து என்ன ஒரு மாரல் இருக்குமோ அது இருக்கும் டெஃபினட்டா.
சார், நீங்க ப்ரொடியூசரா இருக்கீங்க, டேரக்டருக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க சார். அவரோட
அவர் ஆக்சுவலி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டெபியூட்டன்ட்டுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம் இது. ஸோ யூஸ்வலாக டெபியூட்டன்ஸ் வந்து இப்படி ஒரு இவ்வளோ பெரிய அட்வென்ச்சரான ஒரு ஃபிலிமை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வந்து ஒரு டெபியூட்டன்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிச்சிருப்போம்.
ஹீரோ,
பட் இந்த கதை ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தனால இது எப்படி நம்ம வந்து ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கலான்னு எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணாம பண்ணிருக்கோம். எந்த காம்ப்ரமைஸுமே
நீங்க ஹீரோவா இருக்கீங்க, ப்ரொடியூசரா இருக்கீங்க, மியூசிக் டைரக்டரா இருக்கீங்க. அந்த அளவுக்கு அவருக்கு எல்லா ஃப்ரீடம்ஸ் இருந்தாதான் அது மறுபடியும் அது கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கேன் நான் நம்புறேன்.
அது வந்து சார் அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஒரு புது டெபியூட்டன் டைரக்டருக்கு வந்து இவ்வளோ ஒரு ஹை பட்ஜெட் மூவி கொடுத்து அவ்வளோ நம்பிக்கை வச்சு பண்ண வைக்கிறதே பெரிய விஷயம். அண்ட் அதுக்கு சார் அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். அது நீங்க படமா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
சார், படத்தோட budget sir? Born and brought up சென்னையா இருக்கலாம், ஆனா லோக்கல் சொல்ற அந்த கடல் சார்ந்த லாங்குவேஜ்
ஆமா, இது வந்து தூத்துக்குடி ஸ்லாங் இருந்துச்சு. ஸோ அதுக்காக லாங்குவேஜ்க்காகவே ஒரு தனியா அங்க போய் ஒர்க் பண்ணோம், அந்த ஸ்லாங் ஒர்க் பண்ணோம்.
போய் இது ரொம்ப நாள்.
அந்த ஸ்லாங் வந்து ஒரு ஒரு வாட்டி அதுக்குன்னு ஒரு தனி ஆட்கள் இருந்தாங்க. இப்போ டப்பிங்ல அதை எடுத்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆத்தென்டிக் ஃபீல் வந்து ஃபைனல் டப்பிங்ல ஃபீல் ஆகும்.
சார், படம் 20 படம் முடிச்சிட்டீங்க. மியூசிக் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் வந்து நடிப்பா அது மியூசிக்?
நம்ம எல்லாமே பிடிச்சுதான் பண்றோம். அதாவது இப்போ ஒரு விஷயம் கம்ஃபர்ட் இல்லைன்னா அந்த விஷயம் நான் எடுத்து பண்ணவே மாட்டேன். ஸோ எனக்கு வந்து நான் இப்போ என்ன ஒர்க் பண்ணாலும் அதுல ரொம்ப கம்ஃபர்ட் இருந்தால் தான் அதுக்குள்ள நான் டிராவல் ஆவேன்.
சார், குட் பேட் அக்லி சார்.
இப்போ பெரிய ரீச் ஆயிடுச்சு. டீசர் வந்து இவ்வளோ வியூஸ் போயிருச்சு. அவங்க அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர பயங்கர ஹாப்பியா இருக்காங்க, செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு 18 வருஷம் கழிச்சு அஜித் சார் கூட சேருது. அப்புறம் ஆதிக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் பாய், அந்த ஒரு ஒரு மொமெண்ட்டுமே அந்த ஹை கொடுத்துட்டாரு. ஸோ ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்துருச்சு படத்துக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி எனக்கு.
ஜிவி பிரகாஷ் பொறுத்த வரைக்கும் திரைத்துறையை தாண்டி சமூக அக்கறை கொண்ட ஒரு மனிதர். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தமிழகத்தில் மும்மொழி கொள்கை எப்படி பார்க்குறீங்க?
பொலிட்டிக்கலா நான் இந்த இடத்துல பேச விரும்பல. பட் கண்டிப்பா நான் அதை அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, ஜஸ்ட் பொலிட்டிக்கலா கேட்கல, ஒரு இது தேவையா?
கண்டிப்பா அதோடைய ஆன்சர் நான் டெஃபினட்டா என்னோட சமூக வலைத்தளத்துல நான் பதிவு
மேடம், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள் வந்து
சார், படத்தோட பட்ஜெட் என்ன?
பட்ஜெட் சொல்ல முடியாது.
ஒருத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணும்போது நம்மளுடைய நம்ம ரொம்ப ஹேர்ட் ஆகும்.
ஆமா,
இப்போ இருக்கிற சமூக வலைதளம் நீங்களே நிறையா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதை பற்றி அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
இப்போ இருக்கிற சமூக வலைத்தளம் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணுது, ஈக்குவலி அதுக்கான நெகட்டிவ் இதுவும் இருக்கு. அது எல்லா விஷயத்துலயுமே இருக்கு. ஸோ பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், அந்த மாதிரி கண்டுக்காம போகணும்.
கோயம்புத்தூர் பொண்ணு தானே நீங்க?
ஆமா ஆமா.
கோயம்புத்தூர் பொண்ணு நீங்க சரியா? இன்னும் அந்த அளவுக்கு ரீச் வந்து நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இன்னும் இந்த ரீச் போகக்கூடாது அப்படின்னு
எனக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் நல்ல ப்ராஜெக்டாக தான் சூஸ் பண்ணலாம், ஆக்டிங்க்கு ஸ்கோப் இருக்கிற மாதிரி கான்டென்ட் பேஸ்டாக தான் நான் சூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ஒரு இந்த இயர் எனக்கு ஒரு 4 ப்ராஜெக்ட்ஸ் ரிலீஸ் இருக்கு. ஸோ நல்லா தான் போயிட்டு இருக்கு.
சார், இந்த Kingston name
adventure horror films பொறுத்த வரைக்கும் ஜென்ஸ் அவங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ரொம்ப முக்கியம்.
யா. ம் ம்
பட் ஃபீமேல் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். பட் அதை எப்படி ஃபேஸ் பண்ணி நீங்கள் அந்த கடலுக்குள்ள போனதை வந்தெல்லாம்
ஆ கஷ்டமாக தான் இருந்தது எனக்கும்.
ஏதாவது சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் தான் நானும் என்னோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து எல்லா ஈக்குவலி இவங்க எல்லாருமே இருக்கும்போது நானும் ஈக்குவலி அந்த ஆக்ஷன் சீன் பண்ணது, அதே மாதிரி ரோப் எல்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். என்னோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து தான் கத்துறது, மூச்சு வாங்குறது, அந்த ரோப் சீன் பண்ணது எல்லாமே கஷ்டமாக தான் இருந்தது. But it was a nice experience and இது சேலஞ்சிங்காக இருந்தது, பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது.
Kingston part 2.
இது வந்து பார்ட் 3 பார்ட் 4 வரைக்குமே இது கதை இருக்கு, ஒரு பெரிய கதை இருக்குது, ஒரு பெரிய வேர்ல்டு இது. எப்படி ஹாலிவுட்ல மார்வல் ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்குமோ, ஒரு ஒரு டாபிக் அந்த ஒரு டைட்டில் எடுத்து அது வந்து பார்ட் 3 பார்ட் 4 வரைக்கும் போவாங்களோ, இதுல அதுக்கான ஸ்கோப் டெஃபினட்டா இருக்கு. ஸோ கிங்ஸ்டன் 1 ரிசப்ஷன் பார்த்துட்டு 2 3 4 வந்து கண்டிப்பா.
அவார்டுக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாம் சார்? அவார்டு சான்ஸ் இருக்கு.
இது அவார்டுன்றதை விட இது வந்து ஒரு ஒரு இது ஒரு ஐகானிக்கான ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸா இருக்கும். இப்போ எப்படி மார்வல்ல வந்து ஒரு ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் இருக்கும், இப்போ அயன் மேன் ஒன்று, இல்லை Pirates of the Caribbean, Harry Potter, அந்த மாதிரி இது ஒரு தனி ஃப்ரான்ச்சைஸா ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு பார்ட் 1 உடைய ரிசப்ஷனை பார்த்துட்டு டிசைட் பண்ண.
ஜி சார், இது வந்து மிகப்பெரிய பொருட்சாக பண்றீங்க. இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இதை ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டா வச்சு பண்றீங்க.
இது பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் தான்,
ஏன்னா நிறைய பேர் நிறைய ஜோன்ல இருக்கும் இது மாதிரி ஃபேண்டசியா.
நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் ஜியோட சேர்ந்து. ஸோ அந்த அந்த ஜானரை வந்து எடுத்து வர ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு இந்த மாதிரி ஃபிலிம் வந்து இந்தியாவில் இன்னும் வரலன்றதுனால இதை வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இங்க இருந்து ஒரு பெரிய ஒரு break through of series of film start ஆகும். அந்த இப்போ சொல்லுவாங்கல்ல அந்த யூனிவர்ஸ், மல்டிவர்ஸ், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த படம்.
sir, Kingston means name காரணம், பேர் காரணம் தான் இருக்கா கிங்ஸ்டன்?
சரி, இவ்வளோ பெரிய projects கணக்கு.
அந்த அந்த கேரக்டர் பேரு கிங்ஸ்டன், கிங்ஸ்டன்ற அந்த கேரக்டர் பேரு.
கிங்ஸ்டன்
ஃபர்ஸ்ட் வேற பேர் வச்சோம், அப்புறம் சரி கேரக்டர் பேரே வச்சிருவோம், ஏன்னா இப்போ ஹாரி பாட்டரா இருக்கட்டும், அந்த மாதிரி அந்த கேரக்டரோட பேர் இருக்கட்டும் அப்படின்னு.
வில்லேஜ் ஸ்டோரின்னு சொல்லி கிங்ஸ்டன் பேர் எப்படி வந்து?
அவர் வந்து அந்த அந்த மதத்தை சார்ந்தவர், அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்.
ஓ, கிறிஸ்டியானிட்டி
ஆமா, அவங்க ஹீரோயின் பேர் ரோஸ் அப்படின்னு இருக்கும். அவங்க அந்த அந்த ஜாகிரபில அந்த அங்க
இல்லை, கடல்ல நீங்க டைவ் ரியலா பண்ணீங்களா அந்த மாதிரி?
இல்லை, எல்லாமே லைவ் ஷாட்ஸ். அஃப்கோர்ஸ் ரோப் இருந்துச்சு, பட் எல்லாமே லைவ் ஷாட்ஸ் தான். மேக்ஸிமம் நாங்கள் டூப்ஸ் யூஸ் பண்ணல. ஏன்னா எங்களுக்கு திலீப் மாஸ்டர் வந்து எங்களுக்கு பெரிய சப்போர்ட். அவர் வந்து பெரிய action master and he's supported us really well. அது அவருடைய எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் கண்டிப்பா அவருக்கு எல்லா பெஸ்ட் ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் அவார்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு அவருக்கு, ஆர்ட் டைரக்டருக்கு, டிஓபிக்கு எல்லாருக்குமே அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு டெஃபினட்டா இருக்கு.
ஜிவி சாரோட தமிழ்ல ஒரு Titanic.
Titanic is a love film. இது வந்து நம்ம ஊருக்கு ஒரு ஹாரி பாட்டர்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ட்ரை.
சார், இப்போ இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ல மல்டிபிள் ரோலோட இருக்கும்போது சைடில் உங்களுக்கு ஜிபியோட ஒர்க் போயிருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஃபேன் பாயாவே நீங்க தொடர்ந்து அப்டேட் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி பண்ண ஃபிலிம்ஸை விட இந்த ஃபிலிம்ஸ் நீங்க தொடர்ந்து வெவ்வேறு போஸ்ட், ஆடியன்ஸ் ரியாக்ஷன், ஃபேன்ஸ் நீங்க பண்ணது அப்படி என்ன அதுக்குள்ள ஒரு
ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு 18 இயர்ஸ் கழிச்சு அஜித் சார் கூட ஒர்க் பண்றோம், ஒரு அவ்வளோ பெரிய ஸ்டாரு. அண்ட் எனக்கு காம்பினேஷன் டைரக்டரு மார்க் ஆண்டனி, த்ரிஷா நயன்தாராக்கு அப்புறம் தேர்ட் டைம் டைரக்டரோட சேர்றேன். ஸோ ஒரு காம்பினேஷன் ரெண்டு படமும் பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் அந்த டைரக்டருக்கும் எனக்கும். ஸோ அஜித் சாரோட 18 இயர்ஸ் கழிச்சு சேர்றேன். இது வந்து பக்கா ஒரு ஃபேன் பாய் ஃபிலிம்ன்றதுனால எனக்கு அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு.
டைரக்டர் ஃபேன் பாய் கேஸ் தான் சொல்றாங்க. மியூசிக்கும் அதே போல தான் சொல்றீங்க. நீங்க எதுவும் செலக்ட்
See, ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ், இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க ஸ்க்ரீன்ல வரும்போது அதுக்கு என்ன மியூசிக் கொடுத்தா ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஹை கிடைக்குமோ அதை ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய படை.
ஸோ அதுக்குடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கும் அந்த படத்துல, அவருடைய மியூசிக் டேஸ்ட், அதுல என்னுடைய எனர்ஜியை சேர்த்து.
வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நல்லபடியா வரணும்.
Thank you, thank you so much.
Coimbatore சார்பா, ஒட்டுமொத்த சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you, thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.